பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
மனித உரிமையை மீறியவர்கள், மனித படுகொலை செய்தவர்கள், கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், நாகரிகத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் செயல்பட்டவர்களுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆகவே பட்டலந்த சித்திரவதை முகாமில் நடந்தது போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்களில் சித்திரவதைகள் நடைபெற்றன. இவை நினைக்கும் போதே மிகவும் வேதனையாக இருக்கின்றது என்றால் அதனை அனுபவித்தவர்களது நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலத்தில் மனித உரிமைகள் மீறல் நடைபெற்றிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. எனவே உள்நாட்டு பொறிமுறை மூலமாக அல்லாமல் சர்வதேச பொறிமுறை மூலமாக இங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் போன்றவற்றிற்குரிய தீர்வுகளை காண வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த புதிய அரசாங்கமாவது நியாயமான முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.